ඒක නිසා ඔය මේ සාමාන්‍ය ජනතාවගෙන් අහලා බලන්න ආණ්ඩුව කොහොමද කියලා.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக அத்தனை உண்மைகளும் எனக்கும் தெரியும், இந்த அரசாங்கத்திற்கும் தெரியும். ஆனால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மேற்கொண்டவர்களை எதிர்க்க முடியாது, இந்த அரசாங்கம் அந்த அளவுக்கு வலுவிழந்திருக்கின்றது என்ற அடிப்படையிலும் இலங்கையால் கூட அவர்களை எதிர்க்க முடியாது என்ற அடிப்படையிலே இப்போது maithripala sirisena இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான மிக முக்கியமான சூத்திரதாரிகள் மிக விரைவிலே கைது செய்யப்பட போகின்றார்கள், அதிலே மிக முக்கியமான இராணுவ அதிகாரிகளும் இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த அரசாங்கமும் தெரிவித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பலதரப்பட்ட கருத்து இருக்கின்றது. அதுவும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று பலதரப்பட்ட ஆணைக்குழுக்கள், குறிப்பாக மைத்ரிபால சிறிசேனவினால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் ஒரு ஆணைக்குழு நிறுவப்பட்டு அந்த விசாரணை அறிக்கைகள் பின்னர் வந்த கோட்டாபய ராஜபக்சவிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விட்டது. அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கே இரண்டு ஆணைக்குழுக்களை நிறுவியிருந்தார் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக உண்மைகளை கண்டுபிடிக்கும்படி. எனவே அந்த இரண்டு ஆணைக்குழுக்கள் கொண்டு வந்த சாட்சியங்களை அல்லது அவர்கள் கொண்டு வந்த அந்த விடயங்களை கத்தோலிக்க திருச்சபை ஏற்க மறுத்தது. காரணம், அவர்கள் யாரையோ காப்பாற்றுவதற்கு முயற்சிக்கின்றார்கள் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் ஆட்சி மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு இந்த ஆட்சி அமைந்திருந்தது. குறிப்பாக Anura Kumara Dissanayake ஆட்சி அமைந்திருந்த போது கத்தோலிக்க ஆயர்கள் சங்கமானது குறிப்பிட்டிருந்த விடயமானது, இந்த ஆட்சியை நாங்கள் நம்புகின்றோம், அவர்கள் சரியான நடவடிக்கைகளை எடுப்பார்கள், தீர்வை, அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான சரியான நீதியை நிலைநாட்டுவார்கள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார்கள். மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்களுடைய செயற்பாடுகளும் அதற்கிணங்கவே அமைந்திருக்கின்றது. எனவே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நேற்றைய தினம் கூட இந்த கத்தோலிக்க திருச்சபை கத்தோலிக்க ஆயர் சங்கத்தினருக்கும், குறிப்பாக மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உட்பட பனிரெண்டு ஆயர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலே ஜனாதிபதி செயலகத்திலே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்ததும் ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. அதிலும் இந்த சேனல் போவினுடைய அந்த விடயத்தை ஆதாரமாக கொண்டு ஆதாரமாக கொண்டு சேனல் ஃபோர் தொலைக்காட்சியிலே ஆசாத் மௌலானா வழங்கிய விடயங்களை ஆதாரமாக கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மிக விரைவிலே ஆசாத் மௌலானா நாட்டிற்குள்ளே கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட இருக்கின்றார் என்று சொல்லப்பட்ட போதுதான் இப்போது முன்னாள் ஜனாதிபதியான maithripala sirisena இன்னும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். அதுவும் கொழும்பிலே ஒரு மிக முக்கியமான கலந்துரையாடல் ஒன்றின் போது maithripala sirisena இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பாக எனக்கு உண்மைகள் தெரியும், அத்தனையும் தெரியும், எனக்கு மாத்திரமல்ல எனக்கு பின்னர் வந்த அத்தனை அரசாங்கங்களுக்கும் தெரியும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை யார் மேற்கொண்டது என்பதை. அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மேற்கொண்ட அந்த மிக முக்கியமான புள்ளி அல்லது மிக முக்கியமான அந்த நபரை அல்லது அந்த ஒரு பெரும் அமைப்பை யாராலும் எதிர்க்க முடியாது.
இலங்கை அரசாங்கத்திற்கு அவர்களை எதிர்ப்பதற்கான அந்த அளவுக்கு பலம் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அவ்வளவு பெரிய பலசாலிகளாக இருக்கின்றார்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மேற்கொண்டவர்கள் என்றும் இப்போது இருக்கின்ற அரசாங்கத்திற்கும் தெரியும். உண்மையான உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய குற்றவாளிகள் யார் என்பது தெரியும். அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாமல் இருக்கின்றது இந்த அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்களும் தன்னாலும் அது முடியாது என்ற அடிப்படையை தெரிவித்திருக்கிறார் maithripala sirisena. எனவே இவர் யாரை குறிப்பிடுகின்றார்? அவர் அந்த அந்த அமைப்பினுடைய பெயரை சொல்லவில்லை. ஆனால் இவர் யாரை குறிப்பிடுகின்றார், என்ன விடயம் என்று பார்க்கின்ற போதுதான் இவர் சிஐடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு சொற்ப நாட்களுக்கு முன்னர் வழங்கிய வாக்கு மூலம், கடந்த காலங்களில் வழங்கிய வாக்கு மூலமானது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி அல்லது அதனை வழிநடத்தியது இந்தியா தான். இந்தியாவினுடைய தலைமையிலே தான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது என்ற அடிப்படையிலே வாக்குமூலம் வழங்கியிருந்தாராம். அதே ஒரு தொனிப்பொருளிலே தான் இப்போது குறிப்பிட்டிருக்கிறார் அந்த maithripala sirisena. அந்த அமைப்பை அல்லது அந்த மிக முக்கியமான குற்றவாளிகளை இலங்கையால் கூட எதிர்க்க முடியாது, இலங்கையை விட அவர்கள் பலமானவர்கள் என்றால் நிச்சயமாக இந்தியா தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கின்றார், அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான குற்றவாளிகள் தான் இலங்கையை கூறு போடுகின்ற செயலை செய்து வருகின்றார்கள், தன்னுடைய ஆட்சியையும் கவிழ்த்தார்கள், அத்தோடு தன்னுடைய கட்சியை இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள் என்ற அடிப்படையில் எல்லாம் இப்போது மக்கள் முன்னிலே புல புலம்பி தள்ளி இருக்கின்றார் இந்த maithripala sirisena. எனவே இது தொடர்பாக தான் வாக்குமூலம் வழங்க தயாராக இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார் இந்த maithripala sirisena. அத்தோடு இப்போது மாத்திரமல்ல, ஜே ஆர் ஜெயவர்தன காலத்திலிருந்தே இந்த அந்த அமைப்பு, அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை முன்னின்று நடத்திய அந்த அமைப்பு சதிகளை செய்து வருகின்றது. அவர்களால் தான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்து இலங்கை லங்கா ஒப்பந்தமானது கையெழுத்திடப்பட்டது. இதற்கிணங்க பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் வந்து நாடு கூறு போடப்பட்டது. இப்படியான செயலுக்கெல்லாம் காரணம் அந்த மிக பெரும் அந்த குற்றவாளி தான் என்ற அடிப்படையில் இந்தியா மீது குற்றத்தை இப்போது தூக்கி போட்டிருக்கின்றார் இந்த maithripala sirisena. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய விசாரணைகள் என்பது இன்னும் ஒரு கோணத்திலே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் யாரால் நிகழ்த்தப்பட்டது, அது ஒரு மிக பெரும் ஒரு தீவிரவாத அமைப்பு என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இது தெரிந்திருந்தும் இதனை யார் பயன்படுத்தி கொண்டார், அதற்கு யார் விட்டுக் கொடுப்புகளை மேற்கொண்டார், இதற்கு யார் உடந்தையாக இருந்தார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே யார் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று தெரியும். அதற்கு அது தெரிந்தும் அதனை மறைத்தது யார், யாரெல்லாம் மறைத்தார்கள், அதனையே தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக யாரெல்லாம் பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த அரசாங்கத்தினுடைய புதியதொரு விசாரணை விசாரணை முறைமை ஒன்று இப்போது உருவாக்கப்பட்டவர்கள் விசாரித்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு பிள்ளையானிடமும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான வாக்குமூலங்கள் பெறப்பட்டதாக கடந்த காலங்களிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அத்தோடு அப்போதைய காலகட்டங்களில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் இடம்பெறுகின்ற போது, அதுவும் இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்றால் அப்போதைய ஜனாதிபதி maithripala sirisena அவருடைய காலத்திலே இராணுவ இராணுவ இராணுவத்தினுடைய புலனாய்வுக்கு பிரதானியாக இருந்தவர் அல்லது புலனாய்வுத்துறை பணிப்பாளராக இருந்தவர் என்றால் சுரேஷ் சாலே. எனவே இந்த சுரேஷ் சாலேயும் இதிலே மிக முக்கியமான நபர். இந்த குண்டு தாக்குதலிலே அதாவது தெரிந்திருந்தும் அதனை தடுக்க மறந்து அதனை சந்தர்ப்பத்துக்காக பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற அடிப்படையிலே இந்த பிள்ளையான் மற்றும் சுரேஷ் சாலே மீது இந்த சேனல் ஃபோர் தொலைக்காட்சியிலே இந்த அசாத் மௌலானா குற்றம் சுமத்தி இருந்தார். அசாத் மௌலானா மாத்திரமல்ல, மிக முக்கியமான பல அதிகாரிகள், இலங்கை சார்ந்த அப்போது விசாரணைகளை மேற்கொண்டு வந்த அதிகாரிகள் தங்களுடைய பெயரையும் குறிப்பிடாமல் முகத்தையும் காட்டாமல் சேனல் ஃபோவுக்கு தங்களுடைய செய்தி நேர்காணலினை வழங்கியிருந்தது எல்லோருக்கும் தெரிந்தது. எனவே அவர்கள் யார், அவர்கள் யாரை குறிப்பிடுகின்றார்கள் என்றால் நிச்சயமாக ஒன்று பிள்ளையான் தரப்பு, இன்னும் ஒன்று இராணுவ புலனாய்வாளர்கள், அதுவும் இராணுவ புலனாய்வுத்துறையினுடைய பணிப்பாளராக இருந்து சுரேஷ் சாலே மீது அந்த குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றது. எனவே அப்படி விசாரணைகள் அந்த கோணத்திலே இந்த அரசாங்கம் நகர்த்தி செல்கின்றது. விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் மீண்டும் இதனை குழப்புகின்ற வகையிலே இந்த maithripala sirisena பேசுகின்றாரோ என்றும் இப்போது எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அவர் குறிப்பிட்டிருக்கிற விடயம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக தனக்கு முழு உண்மையும் தெரியும், இதனை வாக்குமூலம் வழங்கவும் தயார். ஆனால் இலங்கையால் கூட உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நிகழ்த்தியவர்களை எதிர்க்க முடியாது, அவர்கள் தான் இலங்கைக்குள்ளே பல குழப்பங்களை விளைவிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்தியா மீது பழியை தூக்கி போட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. இதே கருத்தை, இதே போன்ற செயற்பாடுகளை, இந்த விசாரணைகளை குழப்புகின்ற செயற்பாடுகளை உதயகம்மன்வல பல நாட்களாகவே செய்து வந்தார். அதோடு விமல் வீரவம்சமும் இதே கருத்தை தான் இப்போது முன்வைத்தார். இப்போது தென்னிலங்கையிலே இந்தியா மீதான வெறுப்புணர்வை ஏற்படுத்துகின்ற கருத்தியல்களை, நாங்கள் இந்தியாவுக்கு ஒன்றும் ஆதரவானவர்கள் இல்லை, மாறாக இந்தியா தமிழர்களுக்கு, சிங்களவர்களுக்கு செய்ததை விட தமிழர்களுக்கு தான் அதிகமான வேலையை இந்தியா செய்திருக்கின்றது என்பது தெரிந்ததுதான். ஆனாலும் தென்னிலங்கையிலே இந்தியாவுக்கு எதிரான கருத்தியல்கள் இந்த உதயகம்மன்வல, விமல் வீரவன்ச அதிகமாக இதை பற்றி பேசுகின்றார், சரத் வீரசேகர போன்றவர்கள். இப்போது இந்த மைத்திரிபால சிறிசேனவும் அந்த விடயத்தை கையிலே எடுத்து சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே இடத்தை பிடிக்கின்ற, அதாவது எப்போதுமே இந்தியா மீது வெறுப்புணர்வோடு இருப்பவர்கள் தமிழர்களை விட சிங்கள மக்கள் தான், இதை ஏற்றுக்கொண்டேதான் ஆக வேண்டும். காரணம், அவர்களுக்கு பயம், இந்தியா தங்களுக்கென்று இருக்கின்ற இந்த ஒரு நாட்டையும் பிரித்து விடுவார்களோ அல்லது பறித்து விடுவார்களோ என்ற பயம் தொடர்ச்சியாக பல காலமாகவே இந்த தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே, குறிப்பாக சிங்கள தேசியவாதி வாத அமைப்புகள் மத்தியிலே இருக்கின்றது. இதனால் தமிழர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகள் அதிகமாக இருந்தாலும் தமிழர்கள் இந்தியாவை எதிர்த்து அந்த அளவிற்கு பேசவில்லை. ஆனாலும் தென்னிலங்கையில் இருக்கின்ற சிங்கள தேசியவாதிகள் அமைப்புகளுக்கு இடம்பெற்றது இந்தியாவால் குறைந்தளவான பாதிப்பாக இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிராக அவர்கள் அதிகமாகவே பேசி வருகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இப்போது அதே பாணியிலே மைத்திரிபாலனுடைய கருத்தும் அமைந்திருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் குறிப்பிடுகின்றது, மிக விரைவிலே உயிர்த்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு அதனுடைய உண்மைத்தன்மைகள் வெளியே வரும் என்றும், அசாத் மௌலானாவை தொடர்பு கொண்டு அவரை இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்ட போதுதான் அதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பலதரப்பட்ட உண்மைகள் பலருக்கு அந்த காலப்பகுதியிலே தெரிந்திருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமான விடயம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மேற்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஒரு தற்கொலை குண்டுதாரி ஒரு மிக பிரபலியமான ஒரு ஐந்து தர நட்சத்திர விடுதியிலே தங்கி இருந்திருக்கின்றார். வந்து அவர் குண்டு தாக்குதலை மேற்கொள்வதற்காக தங்கி இருக்கின்ற போது இது சார்ந்து இணைய வழி, அதாவது இது சார்ந்து இமெயில் மூலமாக, மின்னஞ்சல் மூலமாக போலீஸ் புலனாய்வு துறைக்கு அங்கே தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அது தெரிந்து கொண்டும் அதனை எந்த நடவடிக்கையும் எடுக்காததன் விளைவு குண்டு தாக்குதல் பின்னர் இடம்பெற்றது என்ப என்ற விடயமும் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டு வருகிறது. எனவே குண்டு தாக்குதல் மேற்கொண்டது யார் என்று தெரியும். எனவே அது பயன்படுத்தி கொண்டது யார், அதனை தடுக்க மறந்தது யார், அல்லது தடுக்காமல் விட்டது யார் என்ற அடிப்படையில் இப்போது தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே யார் யார் சிக்கப் போகின்றார்கள் என்ற எண்ணம் இருக்கின்ற போதுதான் maithripala sirisena இந்தியா மீது இந்த பழியை தூக்கி போட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். maithripala sirisena மீண்டும் ஒரு முறை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட போகின்றார் என்பது புரிகின்றது இந்த கருத்துக்களிலிருந்து. அதோடு அவர் குறிப்பிடுவதுதான் உண்மையா அல்லது இந்த அரசாங்கம் நீதியான விசாரணைகளை மேற்கொள்கின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.